ஒரு உத்தம பெண். கணவன் திருதராஷ்டிரனை கைப்பிடித்த நேரம் அவன் ஒரு குருடன் என்று அறிந்தும் தனக்கும் பார்வை தேவையில்லை என்று சபதம் எடுத்து தன் கண்களையும் துணியால் கட்டிக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் தானும் குருடியாகவே இருந்த உத்தமி. தன் கணவன் திருதராஷ்டிரன் நலனை தவிர வேறொன்றும் நினைத்து பாராத பத்தினி பெண். கண்ணன் பாண்டவர்கள் சார்பாக தூது வந்த நேரம் துரியோதனன் கண்ணனை வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஏசினான். அவையில் இருந்த பீஷ்மர், துரோணர் உள்ளிட்ட எந்த பெரியோராலும் அவனை தட்டி கேட்க இயலவில்லை. அப்போது கோபமடைந்த கண்ணன் தன் விஸ்வரூபத்தை எடுத்தான். நல்லவர் கண்களுக்கு மட்டுமே அது தெரியும் விதத்தில் அவர்களுக்கு ஞான பார்வையை அளித்தான். பாசமிகுந்த தகப்பனான திருதராஷ்டிரன் மற்றும் காந்தாரிக்கும் கூட அக்காட்சி தெரிந்தது. காந்தாரி கண்ணனின் காட்சியை கண்டு மிகவும் துயரமடைந்தாள். தன் மகன் பரமாத்மாவையா அவமானம் செய்கின்றான் என்கின்ற துயரம் அவளுக்குள் ஏற்பட்டது. ஆனால் மகனை தட்டி கேட்க இயலாத குருட்டு அரசனின் மனைவியாக இருந்தாள். அவளாலும் வேறெதுவும் செய்ய இயலவில்லை. ஆயிற்று. சமாதானம் முறிந்து போர் தொடங்கியது. தினம் தினம் தன்னுடைய ஒவ்வொரு மகனாக இறந்த செய்தி கேட்டு அழுது கொண்டே இருந்தாள் காந்தாரி. ஆனால் எப்படியும் தன் மகன் துரியோதனன் பிழைத்து விடுவான் என்று உறுதியாக நம்பினாள். போரின் கடைசி நாள். துரியோதனன் ஆற்றுக்கு சென்று குளித்துவிட்டு தனது தாயின் குடியிருப்பு நோக்கி நிர்வாணமாக சென்று கொண்டிருந்தான். வழியில் குறுக்கிட்ட கிருஷ்ணர் உரையாடலை துவங்கினார். ஓ துரியோதனா, இது என்ன? ஒரு குழந்தையை போல நீ நடந்து செல்கிறாய். ஆனால் நீ ஒரு குழந்தை இல்லை, நீ வளர்ந்த ஒரு மனிதன் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது என்றார். துரியோதனன் தன்னை மறைத்துக் கொண்டான். கிருஷ்ணர் தொடர்ந்து, இப்படியே எங்கே செல்கிறாய்? உனது தாயின் குடியிருப்பை நோக்கி நீ செல்வது போல தெரிகிறது. நீ இந்த அளவுக்கா இறங்கிவிட்டாய்? உன் தாயின் குடியிருப்புக்கு நிர்வாணமாக செல்கிறாயே, முழுவதுமாக வளர்ந்த ஒரு ஆண் அல்லவா நீ என்று கேள்வியாக கேட்டார். இல்லை இல்லை, எனது அன்னைதான் என்னை இப்படி வருமாறு பணித்தார், எனவேதான் நான் செல்கிறேன் என்றான் துரியோதனன். அவர் என்ன சொன்னார் என்பது பற்றி அல்ல கேள்வி. அவர் தனது கண்களை எப்போதுமே கட்டி கொண்டிருக்கிறார். அவர் உன்னை பார்த்ததே இல்லை. அவர் உன்னை குழந்தை என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீ முழுவதுமாக வளர்ந்த ஒரு ஆண், ஒரு அரசன், ஒரு சத்திரியன். ஆரிய தர்மத்தின்படி நாம் நமது தாயின் முன் நிர்வாணமாக நிற்க மாட்டோம் என்று நியதி இருப்பது கூட உனக்கு தெரியாதா? குறைந்தபட்சம் தேவையான அளவுக்காவது உன்னை நீ மறைத்துக்கொள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பீமன் மற்றும் துரியோதனனுக்கு இடையேயான மோதல் நடந்த அன்று பீமன் எப்படி சுற்றி வளைத்து தாக்கினாலும் துரியோதனன் மீண்டும் மீண்டும் எழுந்து வந்து கொண்டே இருந்தான். துரியோதனன் பாதுகாக்கப்பட்டவனாக மட்டுமில்லை, திறமைசாலியாகவும் இருந்தான். பீமன் மிகுந்த பலசாலிதான், ஆனால் துரியோதனன் திறமைசாலி. சற்று நேரத்திலேயே பீமன் நின்று இறப்பது உறுதி என்பது போல நிலை ஏற்படவே துரியோதனன் சிரிக்க துவங்குகிறான். பீமனை கொல்லும் மகிழ்ச்சி மட்டுமின்றி தனது ராஜ்யத்தையும் அவன் திரும்ப பெறப்போகிறான். எனவே சிரித்து சிரித்து பீமனை வெறுப்பேத்துகிறான் துரியோதனன். இப்போது அது ஒரு சண்டை போலவே இல்லை, பீமனோடு விளையாடி கொண்டிருக்கிறான் துரியோதனன். பாண்டவர்கள் நால்வரும் நடப்பதை நம்ப முடியாமல் பார்த்தபடி கலங்கி நின்றார்கள். எதில் வெற்றியை அடைந்து விட்டதாக நினைத்து கொண்டிருந்தார்களோ அதில் மீண்டும் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். பீமன் கிருஷ்ணரை பார்க்க, நீ துரியோதனனின் தொடையை நொறுக்குவதாக சபதம் செய்திருக்கிறாய், அதை இப்போதே செய் என நினைவூட்டுகிறார் கிருஷ்ணர். ஆனால் தண்டாயுதம் கொண்டு யுத்தம் செய்கையில் இடுப்புக்கு கீழே தாக்குவதற்கு அனுமதி இல்லை. இடுப்புக்கு கீழே தாக்குவது ஏமாற்றும் செயலாக கருதப்படும். கிருஷ்ணர் சிந்தித்தது போதும், செய் என்றார். தனது திறமையை வெளிப்படுத்தியவாறு பீமனுடன் விளையாடி கொண்டிருந்தான் துரியோதனன். பீமனுக்கு மரண அடி கொடுக்கும் எண்ணத்துடன் காற்றில் எகிரி முழு வேகத்துடன் கீழே பாய்ந்து வந்தான் துரியோதனன். தன் மீது இறங்கிக் கொண்டிருந்த துரியோதனனின் கால்களுக்கு இடையில் தனது தண்டாயுதத்துடன் புகுந்தான் பீமன். நொறுங்கி படுகாயமடைந்து விழுந்த துரியோதனன் பீமனின் கதைக்கு பலியானான். காந்தாரி துயரத்தில் துடித்தாள். மகாபாரத போர் முடிந்தவுடன் போர்க்களத்தில் இறந்தவர்களின் உடல்கள் ஏராளமாக கிடந்தது. சிலர் குச்சியிரும் குலையீருமாக இருந்தனர். போர்க்களத்தில் ஓடிய இரத்த ஆறுகளுக்கிடையே அழுக்குரலும் கூக்குரலும் கேட்டுக்கொண்டே இருந்தது. பாண்டவர்கள் போரில் வெற்றி பெற்றாலும் அவர்களுக்கும் இந்த துக்க சம்பவத்தால் அவர்கள் அடைந்த வெற்றியும் ருசிக்கவில்லை. காந்தாரி உயர்ந்த பதிபக்தி கொண்டிருந்ததன் காரணத்தினால் அதீத சக்திகளை பெற்று தனது மகன்களை காப்பாற்ற எண்ணினாள். ஆனாலும் கண்ணனின் சூட்சம புத்தியினால் காந்தாரியின் சக்தி தகுடுபொடியாய் கௌரவ குலமே அழிந்தது. இதனை அடுத்து தவமிருந்து பெற்ற குழந்தைகளின் மரணமே அறிவாளியான காந்தாரியின் புத்தியை பேதலிக்க வைத்தது, கண்ணனுக்கு சாபமிட வைத்தது என கூறலாம். அஸ்தினாபுரத்தில் காந்தாரி தனது 100 பிள்ளைகளும் இறந்த சோகத்தில் அழுது கொண்டிருந்தாள். அவளுக்கு கிருஷ்ணர் மேல் அதீத கோபம் இருந்தது. கிருஷ்ணர் நினைத்திருந்தால் இந்த போரை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. மாறாக எனது ஆசை மகன் துரியோதனனை பீமனை கொண்டு வதைத்து விட்டார் என்று அவளது மனம் மிகுந்த வேதனை அடைந்தது. புத்திர சோகம் அவளை வாட்டியது. அச்சமயம் கிருஷ்ணன் காந்தாரியை பார்க்க அவளின் அரண்மனைக்கு வந்தார். காந்தாரி துயரம் தீர்ந்து போய் இப்போது கண்ணன் மேல் கடும் கோபத்தில் இருந்தாள். இவன்தான் இந்த போருக்கும் தன் வம்சத்தின் அழிவுக்கும் காரணம் என்று நம்பினாள். பாண்டவர்கள் தமக்கேயுரிய பண்பினால் எதிரியின் தகப்பனாக இருந்தாலும் பெரியப்பா ஆயிற்றே என்று திருதராஷ்டிரரின் ஆசி பெற சென்றனர். தர்மன் அவனை வணங்கி எழ ஆசி தந்தான் மன்னன். பிறகு அவர்கள் காந்தாரி ஆசியை பெற்றனர். அவள் மனதில் இருந்த அத்தனை வேதனைகளையும் தர்மரின் முன் கூறும்போது அவள் கண்ணில் கட்டியிருந்த துணி சற்று இற்று போயிருந்ததால் அந்த இடுக்கின் வழியாக தர்மரின் கால் அவளுக்கு தெரிந்தது. அந்த சமயத்தில் தனது வேதனையை புலம்பி தள்ளும் போது காந்தாரியின் பார்வையில் பட்ட தர்மரின் கால் பாதம் பற்றி எரிந்தது. அந்த அளவு அவள் கண்களுக்கு வலிமை இருந்தது என்று கூறலாம். கால் பாதம் பற்றி எரிவதை பார்த்து கொண்டிருந்த கண்ணன் இனிவிட்டால் தர்மனையும் எரித்து விடுவாள் என்று உணர்ந்து கொண்டு காந்தாரியை சமாதானப்படுத்த அவளின் அருகே வந்து காந்தாரியை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறார். கண்ணன் தன் அருகே வந்துவிட்டான் என்பதை உணர்ந்து கொண்ட காந்தாரி கோபத்தால் பொங்கி எழுந்தாள். அந்த இடத்தில் கண்ணனை பேச விடாமல் அவளே பேச ஆரம்பித்தாள். அவள் பேச்சில் கோபம் அக்னியாய் கொழுந்துவிட்டு இருந்தது என்று கூறலாம். அது பேச்சல்ல, கண்ணனுக்கு கொடுக்கின்ற சாபம் என்று சற்று நேரம் கழித்துதான் அனைவருக்கும் புரிந்தது. இதனை அடுத்து காந்தாரி தேவகி புதல்வனை பார்த்து எப்படி பேசுகிறாள் தெரியுமா? கண்ணா, நீ நன்றாக பார். எத்தனை பெண்கள் தலைவிரி கோலத்தோடு அவர்கள் கணவனின் உடலை தேடி ஓடுவதை பார். இரத்த களரியாக கிடக்கின்ற யுத்த பூமியில் கழுகுகளும் நரிகளும் ஓநாய்களும் மனித உடல்களை தின்பதை பார். உன்னை அனைவரும் பகவான் என்று மரியாதையாக வணங்கக்கூடிய உன் பக்தர்களுக்கு நீ தந்திருக்கும் வேதனையை பார். எதற்காக நீ இவ்வாறு நிகழ்த்தினாய்?
உன் லீலைகளை வெளிப்படுத்த என் குலத்தை நீ அழித்தது ஏன்? அன்று இதே சபையில் வீட்டுக்கு விளக்காக இருந்த திரௌபதியை அழைத்து வந்து ரத்தம் படிந்த வஸ்திரத்தை துச்சாதனன் பறித்த போது நீ அவளுக்கு அபாயம் தந்ததை அறிந்தவள் நான் தான். இந்த குருஷேத்திர போர் கட்டாயம் ஏற்படும் என்ற நிலை உனக்கு தெரிந்திருந்தால் அதை நீ தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. ஏன் இப்படி செய்தாய்? இதில் உனக்கு என்ன கிடைத்தது? பதிலளிக்காமல் இருக்கும் உனக்கு நான் இப்போதே சாபம் அளிக்கிறேன். இன்னும் 36 ஆண்டுகளுக்கு பின் நீ, உன் வம்சம் எதுவும் இந்த உலகில் இருக்காது. எப்படி குரு வம்சமானது தனக்குள் சண்டையிட்டு அழிந்ததோ அதுபோல உன் யாதவ வம்சமும் உன் கண் முன்னாலே அழிந்து போகும். அதை நீ பார்த்து கொண்டுதான் இருக்க முடியுமே தவிர தடுத்து நிறுத்த முடியாது. மேலும் உன் குலத்தை நீயே அழிக்க வேண்டிய காலம் ஏற்படும். பகவானாக நினைத்து பலராலும் பூஜிக்கப்படக்கூடிய நீ ஒரு விலங்கை போல வனத்தில் அலைந்து திரிந்து பின் ஒரு வேடவனின் கையால் இறந்து போவாய். உனக்கு கடைசி கால ஈமக்கிரியை கூட செய்ய ஆள் இல்லாமல் உன் உடலானது கடல் நீரில் மிதக்கட்டும் என்று சாபம் கொடுத்தாள். அது மட்டும் இல்லாமல் ஜராசந்தனிடமிருந்து உன் குலத்தை காக்க நீ உருவாக்கிய துவாரக நகரமே சமுத்திரத்தின் ஆழி பேரலையால் அழிந்து போகட்டும். இன்று எப்படி குருகுல பெண்கள் கண்ணீர் வடிக்கிறார்களோ அதுபோல உன் குல பெண்களும் கண்ணீர் வடித்து தலைவிரி கோலத்தோடு விதவையாய் அலையட்டும். என்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் அழிந்து போக காரணமாக இருந்த நீ அதே போல் உன்னால் உன்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் அழிந்து போக காரணமாவாய். கௌரவ குல பெண்கள் அழுது அழுது அழிந்தது போலவே யாதவ குல பெண்களும் அழுது அழுது போகட்டும் என சாபமிட்டாள். இதை அவையில் கேட்டிருந்த அனைவரும் அதிர்ச்சியோடு காந்தாரியின் சாபம் கட்டாயமாக பழிக்குமே, பொய்யாகாதே என்று கலங்கினார்கள். அந்த சாபத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணரும் பதிலேதும் கூறாமல் தாதஸ்து என்று கூறிவிட்டு வந்தார். அதாவது தாதஸ்து என்றால் அங்ஙனமே ஆகுக என்று பொருள். சில காலம் வரை துவாரகையில் இருந்த அவர் தான் வந்த வேலை முடிந்ததும் மீண்டும் வைகுண்டம் செல்ல வேண்டும் என்று எண்ணினார். வைகுண்டம் செல்ல சரியான காரணம் வேண்டும், மேலும் காந்தாரியின் சாபத்தையும் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதற்கான காலத்தையும் நேரத்தையும் ஏற்படுத்த துவங்கினார். அவரின் எண்ணப்படி ஒரு நாள் விஸ்வாமித்திரருடன் சப்ரிஷிகள் துவாரகை வந்த சமயம் யாதவர்களில் சிலர் கிருஷ்ணரின் மகனான சாம்பனுக்கு பெண் வேடமிட்டு அவனது மடியில் ஒரு இரும்பு உலக்கையை வைத்து கட்டினர். சாம்பன் பார்ப்பதற்கு கர்ப்பிணி பெண் தோற்றத்தில் இருந்தான். விளையாட்டாக சாம்பனை விஸ்வாமித்திரரிடம் கூட்டி சென்ற நண்பர்கள், ரிஷியே, நீங்கள் முக்காலமும் அறிந்த முனிவர்கள், உங்களின் ஞான திருஷ்டியால் இந்த பெண்ணிற்கு எந்த குழந்தை பிறக்கும் என்று கூறுங்கள் என்று கேட்டனர். இவர்களின் விளையாட்டு விஸ்வாமித்திரருக்கு கோபத்தை உண்டு பண்ணியது. விஸ்வாமித்திரர் அவர்களுக்கு சாபத்தை கொடுத்தார். உன் வயிற்றில் நீ எதை சுமந்து நிற்கிறாயோ அதுவே பிறக்கும், அதன் மூலம் உன் ஒட்டுமொத்த யாதவ குலமும் அழியட்டும் என்று சாபமிட்டார். விஸ்வாமித்திரரின் சாபத்தை கிருஷ்ணரிடம் தெரிவிக்கவும் கிருஷ்ணரும் காந்தாரி சாபம் ஒன்று போதாதென்று விஸ்வாமித்திரரின் சாபம் வேறா என்று நினைத்தவர் அந்த இரும்பு உலக்கையை பொடி பொடியாக்கி அதை கடலில் கரைத்து விட கூறுகிறார். அதன்படியே அந்த உலக்கையை தூளாக்கி அதை கடலிலும் கரைத்து விடுகின்றனர். சில நாட்களில் அந்த இரும்பு துகள்கள் அலையினால் அடித்து வரப்பட்டு கரையோரத்தில் இரும்பு புற்களாக வளர ஆரம்பிக்கிறது. இதன் நடுவில் யாதவர்கள் குலத்தில் ஒருவருக்குள் ஒருவர் பகைமையை பாராட்டத் தொடங்கினர். ஒருவருக்குள் ஒருவர் சண்டையிட ஆரம்பித்தனர். இதில் கிருஷ்ணரின் இரண்டாவது மகனான பிரத்யுமனன் கொல்லப்படுகிறான். இதனால் மனமுடைந்த கிருஷ்ணர் துவாரகையை விட்டு காட்டுக்கு சென்றார். கிருஷ்ணர் சென்ற பிறகு யாதவர்களுக்குள் சண்டை மூழ்கிறது. ஒருவருக்குள் ஒருவர் அடித்துக் கொள்கின்றனர். கையில் கிடைத்த ஆயுதங்களை கொண்டு சண்டையிட்டுக் கொள்கின்றனர். அந்த சமயம் கடற்கரையில் வளர்ந்து வந்த இரும்பு கோரை புற்கள் வலுவாக இருக்கவே அதை கொண்டு சண்டையிட்டுக் கொண்டு இருக்கின்றனர். அப்போது வந்த ஆழி பேரலை ஒன்று துவாரகையை மூழ்கடிக்கிறது. துவாரகா கடலின் அடியில் சென்றது. இதையெல்லாம் மனக்கண்களால் பார்த்தபடி காட்டில் தனித்து படுத்திருந்தார் கிருஷ்ணர். ஜடா என்ற வேடன் ஒருவன் கடலிலிருந்து மீன் பிடித்து வந்தான். அந்த மீனை சமைப்பதற்காக வெட்டும் சமயத்தில் அந்த மீனின் வயிற்றில் யாதவர்கள் பொடி செய்து கடலில் போட்ட இரும்பு துண்டு ஒன்று இருந்தது. அதை கண்டு ஜடா அந்த இரும்பு துண்டை கூராக்கி தனது அம்பில் வைத்து கட்டி காட்டிற்கு வேட்டையாட புறப்பட்டான். அந்த சமயம் காட்டில் கிருஷ்ணர் ஒரு மரத்தடியில் படுத்திருந்ததை ஜடா கவனிக்கவில்லை. கிருஷ்ணரின் கால் கட்டை விரல் நுனி மட்டும் ஜடாவிற்கு தெரிந்தது. அதை ஒரு புறா என்று நினைத்த ஜடா தனது அம்பை கொண்டு தாக்கினான். சரியாக அந்த அம்பு கிருஷ்ணரின் கால் கட்டை விரலை தாக்கியது. இது ஒரு காரணம் போதாதா அவர் வைகுண்டத்தை அடைய? ஆ என்ற குரல் கேட்டு ஓடி வந்த ஜடா தான் விட்ட அம்பு தைத்தது பறவையை அல்ல கிருஷ்ணரை என்று எண்ணி மனம் வருந்தினான். அப்போது கிருஷ்ணர் வேடனிடம், ஜடா, இது உனது தவறல்ல, எனக்கு விதிக்கப்பட்ட விதி. நான் வைகுண்டம் செல்வதற்கு நீ உதவி புரிந்துள்ளாய் என்று அவனுக்கு ஆசி அளித்து வைகுண்டத்தை அடைந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன.